மயிலாடுதுறை. சும்மா அதிருது இல்ல? இதே மாதிரி இந்திய நாடாளுமன்றமும் அதிரும். என்னுடைய அன்பு தங்கை, Naam tamilar கட்சியினுடைய அருமையான படை தளபதி, சூழியல் செயற்பாட்டாளர், கல்வியாளர், இளங்கலை வணிகவியல், முதுகலை வணிக மேலாண்மை படித்தவர் Kaliyammal அவர்களை மயிலாடுதுறையின் வேட்பாளராக அறிவிப்பதில் நான் பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்கிறேன். என்ன செய்யறதுன்னு தெரியல, நாகப்பட்டினத்துல என்னடா செய்யறதுன்னு தெரியல. என் தம்பி எனக்கு ரொம்ப உண்மையான தளபதியில 2 பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தன் அப்பும் ராஜேந்திரனும். அந்த மாதிரி எல்லா மாவட்ட செயலாளரும் இருந்துட்டான்னா என்னை உலகத்துல எவனும் ஜெயிக்க முடியாது. கேட்டேன், என்னடா தம்பி செய்யலாம் அப்படின்னு. தம்பி பாக்கியம் எதுட்டா நெருக்கமா கேட்டேன், என்னடா பண்ணலாம், தங்கச்சி கொண்டாந்து இங்க நிறுத்துவோமாடா அப்படின்னு கேட்டேன். அது நல்ல யோசனை தானே, தம்பிகிட்ட கேளுங்க அப்பகிட்டன்னு. அப்போ வந்து தம்பி என்னடா பண்ணலாம், ஏதாவது செய்யலாமான்னு. அப்ப யோசிச்சேன், கார்த்திகா பெரிய கெட்டிக்காரி, அவ உயரம்தான் குறைவா இருக்குமே ஒழிய உள்ளத்திலையும் சிந்தனையிலையும் ரொம்ப உயர்ந்தவ, ரொம்ப பெரிய கெட்டிக்காரி, ஆற்றலாளர் அவ. அவகிட்ட யாரும் வாயை கொடுத்து தப்பிக்க முடியாது, கொண்டே வருவா. ஆமா, அடி மரணடியா இருக்குமா. அது என்ன பண்ணலான்னு யோசிச்சேன். தம்பிக்கிட்ட கேட்டேன், டே தங்கச்சி கார்த்திகா அண்ணே அண்ணே ரொம்ப நல்லா இருப்பீங்கண்ணா, நல்லா இருப்பீங்கண்ணா கொடுங்கண்ணேன்னு நிறுத்தினேன். அந்த புது இடத்துல வந்து நிற்கும் போது பொருந்திரணும் அப்படியே. அப்படிதான் ஜெனிஃபர், அப்படிதான் காளி. ஒரு இடத்துல போயிட்டு அங்க போய் நிர்வாகிகளோட முரண்படக்கூடாது. நீ நிப்ப போயிருவ, ஆனா நிர்வாகி அங்கேயே இருப்பான், அவனோட முரண்படக்கூடாது. வந்து நிறுத்தின ரெண்டாவது நாள் அப்பு பார்க்கும்போது, அண்ணே ரொம்ப நன்றிண்ணே, அருமையான வேட்பாளரை கொடுத்துட்டீங்கண்ணே, அப்படி வேலை செய்தனே தங்கச்சின்ட்டான். அப்ப பாதிக்கு மேல ஜெயிச்சிட்ட மாதிரி ஒரு திமிர் அப்படி வந்துருச்சு. சர்ரா சர்ரா அடுறான்னு எல்லா சூழலும் நமக்கு தான் பொருந்தி வருது. 3 கட்சி கூட்டணி, ஒரே கட்சி தனித்த பேரணி, நம்ம தான் நம்ம தான். அப்படி ஆக சிறந்த வேட்பாளரின் அன்பு தங்கை கார்த்திகா அவர்களை நான் நாகப்பட்டினத்தின் வேட்பாளராக நிறுத்துறேன்.
எங்கிருந்தோ கொண்டு வந்து எங்கேயோ நிறுத்துறேன்னு சொல்லக்கூடாது. நாகப்பட்டினம் பிரச்சனைக்கு அவ கோயம்புத்தூர்ல இருந்து வந்து போறா இல்லையா? அவ பிறந்தது தூத்துக்குடி. தூத்துக்குடி தானப்பா? தூத்துக்குடி. அங்கிருந்து நாங்க வந்து போறா இல்லையா? Seeman சிவன் எங்களை பிறந்து கன்னியாகுமரியில போய் போறா இல்லையா? கன்னியாகுமரியில போட்டிட்டா போட மாட்டியா? எங்க தாத்தா விருதுநகர்ல பிறந்து கன்னியாகுமரியில போட்டிட்டு வெல்லலையா? ஏன் நாடுறா நீ வந்தே மனோக்கெல்லாம் ஓட்ட போடுற, சொந்தமான விரட்டி வெட்டி விடுற. அதனால என் தங்கை நாகப்பட்டினத்துல ஆகச் சிறந்த வேட்பாளரை தங்கை கார்த்திகா அவர்களை நிறுத்துகிறேன். இதிலே எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியும். அதில் வெற்றி வேட்பாளராக வெற்றி பெற வைத்து இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டியது என் உயிர் சொந்தங்களின் பொறுப்பும் கடமையும். அடுத்ததாக மதுரை நாடாளுமன்ற தொகுதி. நான் பட்ட பாடு உங்களுக்கு தெரியணும்ல. மதுரையில என் கட்சி பிள்ளை மருத்துவர் இருந்தான், அவனை நிறுத்த போனேன். அவன் எல்லா தகவலும் கொடுத்துட்டான். நிறுத்துறதுக்கு ஆர்வம். உன் மாமனார் இல்லை, என் மகளுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், என் மருமகனுக்கு எந்த ஆபத்தும் இல்லாம பாதுகாப்பேன்ட்டு. தேர்தலை நிறுத்தது அவ்வளவு பெரிய ஆபத்தா எனக்கு தெரியல, சரின்னு விட்டேன். அப்புறம் சண்முக பாரதின்னு ஒரு தம்பி மீனாட்சி மருத்துவமனையில் வேலை செய்யறான், ரொம்ப நல்ல பிள்ளை, நம்ம கட்சி பிள்ளை. அவனை நிறுத்துறதுக்கு அவனுக்கு அவ்வளவு விருப்பம், அண்ணன் சொல்லி நான் நிக்கிறேன்ட்டு. அவன் மனைவி ஒத்துக்கல, அவங்களும் மருத்துவர் தான். என்னை விவாகரத்து பண்ணிட்டு வேணா அவரை கூட்டி போங்கன்ட்டாங்க. என்னடா நான் என்னமோ கொலைக்களத்துக்கு கூட்டி போற மாதிரி அவனை உலக புகழ் வேற தானே கூட்டிட்டு போறேன். அது விட்டேன். கடைசியா ரொம்ப தவிச்சு ஆண் வேட்பாளர் நிறுத்த முடியாது, பெண் வேட்பாளர் தான் நிறுத்த முடியும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்ட பிறகு என்ன செய்யணும்னு தெரியல. எங்கெங்கயோ தேடிட்டேன். சமூக பிரதிநிதித்துவம் ஒண்ணு இருக்குல்ல எனக்கு, இது என்னடா செய்யறதுன்னு பார்த்தா கடைசியா என் தம்பி பரணி மாட்டினான். டேய் அண்ணன் ரொம்ப அவங்க தான் ஒரு வழியில் நமக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க இல்ல, நீ எதுக்கு அவனுக்கு சீட்டு கொடுக்குற, வாயமுடுறா, நான் சொல்றதை கேள்றா. யாராவது ஒரு படிச்ச பிள்ளை இருக்கா, டாக்டர் கிட்ட பிறகு நம்ம தங்கச்சியே இருக்கு, நிப்பாட்டிடலாம், தயவு செய்யறா காலில் விழுகிறண்டா கொண்டாடா அப்படின்னு. அப்படி கண்டெடுத்த ஒரு தங்கை, என் அன்பு தங்கை. இங்க பாருங்க, அவங்க முனைவர், யாதவா கல்லூரியினுடைய வணிகவியல் துணை பேராசிரியர், அதோட பண்பலை வரிசையிலுடைய அறிவிப்பாளர் 10 ஆண்டுகளா. அவள்கிட்ட பேச்ச கொடுக்காதீங்க, எவனும் தப்பிக்க முடியாது. பிச்சு என் அன்பு தங்கை சத்யாதேவி அவர்களை நான் மதுரை வேட்பாளராக, வெற்றி வேட்பாளராக அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்கிறேன். என் சொந்தக்காரங்களை நம்பி நிறுத்துறேன், கைவிட்டுறாதிய, நல்லா இருப்பிய. நான் உண்மையிலே பாவம், ஏதா பார்த்து பண்ணி விடுங்க நியாயமாரு, ஒரு ஓட்டை போட்டு விடுங்க. ஆமா, 100 கோடிங்கிறாங்க, 200 கோடிங்கிறாங்க ஒரு தொகுதிக்கு. நான் கெஞ்சி கேட்டேன், அவ்வளவுலாம் வேணாம், வட்டி காசை மட்டும் எனக்கு கொடுங்கன்னு. ஒருத்தனும் தர்ற மாதிரி இல்லை. ராமநாதபுரம் உங்களுக்கு தெரியும், கச்சத்தீவு என்னுடைய பாட்டன் சேதுபதியுடைய சொந்த நிலம். மன்னர் மானிய ஒழிப்பிலே இந்த நாடு எடுத்துக்கொண்டு யாரிடத்திலும் கேட்காமல் சிங்களனுக்கு தாரை வார்த்தது. கொடுக்கும் போது எதிர்த்து பேசிய ஒரே ஒரு வீர மறவன் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள் மட்டும்தான். அவர் அன்றைக்கு நாடாளுமன்ற ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர். அவர் ஆண்மையோடு கர்ச்சித்தார் பாராளுமன்றத்திலே இந்திரா காந்தி அவர்களிடத்திலே, உங்களுடைய அப்பா நீங்கள் காஷ்மீரில் ஒரு நிலப்பரப்பை எடுத்து சீனாவுக்கு தாரை வார்த்தார், வரலாற்று பெருந்துரோகம் செய்தார். அதை போல எங்களுடைய சொந்த நிலத்தை நீங்கள் இலங்கைக்கு தாரை வார்த்து வரலாற்றில் பெருந்துரோகத்தை செய்கிறீர்கள் என்று முழக்கமிட்டவர் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள். அவருடைய வாரிசு மீனவ மக்களை பற்றி ஆய்வு செய்த பேரறிஞர், மருத்துவ கல்லூரியினுடைய பேராசிரியர், ஆகச் சிறந்த ஆளுமையாளர், மருத்துவர் என் அன்பு தங்கை சந்திர பிரபா ஜெயபால் அவர்களை நான் ராமநாதபுர வேட்பாளராக அறிவிப்பதில் பெருமையும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய அப்பா ஜெயபால் அவர்கள் தியாகராயர் நகர் சட்டமன்ற உறுப்பினராக திமுகவில் இருந்தவர். என்னுடைய மாமா காளிமுத்து அவர்களும் அவங்க அப்பா அவர்களும் அருமை நண்பர்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்வதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். ஆகச் சிறந்த தகுதியான வேட்பாளரை நான் கொண்டு வந்து ராமநாதபுரம் மண்ணிலே, என் பிறந்த மண்ணிலே நிறுத்துவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். அடுத்ததாக இளங்கலை வேதியியல் பட்டதாரி என் அன்பு தங்கை திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர். ஒரு குடும்பம், அந்த குடும்பம் முழுமைக்கும் ஈடுபாட்டோடு Naam tamilar கட்சியிலே உழைக்கிறது என்றால் அது என் அன்பு தங்கை அவருடைய குடும்பம்தான். என்னுடைய அப்பா இந்த கூட்டத்திலே வந்திருப்பார். இரவு முழுக்க உறங்காமல் சுவரொட்டி எப்படி ஒட்டியிருக்கிறார்கள், கொடி எப்படி கட்டியிருக்கிறார்கள் என்று பார்க்கக்கூடிய பெருந்தகை. அவரைத்தான் நான் முதன் முதலாக பேசி என் கட்சியிலே இணைத்தேன். அவர் கம்யூனிஸ்ட் கட்சியிலே இருந்தவர். அதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக தன் குடும்பத்தை இணைத்து அரும்பாடாற்றிக் கொண்டிருக்கிற என் அப்பா குட்டியப்பனுடைய மருமகள் என் அன்பு தங்கை சத்யா அவர்களை திருநெல்வேலி வேட்பாளராக அறிவிப்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறேன்.